ஆ ஓகே போங்க.
லோன் பத்தி கேட்டீங்கல்ல,
சார் கஷ்டம்னு சொல்லி வாங்கியாச்சுங்க சார்.
கஷ்டம் கஷ்டத்துக்கு யாருமா லோன் கொடுப்பாங்க? என்ன தொழில் பண்றோம்னு என்ன வருமானம் இருக்குன்னு கேட்டு தானே லோன் கொடுத்துருப்பாங்க.
ஹலோ, நீங்கள் தான் நான் பேசிட்டு இருக்கிறேன். ம் சூப்பர்மா. சொல்லுங்க சார்.
அதாம்மா நீங்க தான்மா சொல்லணும். லோன் கொடுக்கும்போது என்ன காரணத்துக்காக எவ்வளவு வருமானம் வருதுன்னு சொல்லி நீங்க லோன் வாங்கணும்.
எல்லாமே சொல்லி தானே சார் வாங்கியிருக்கிறோம். சார் அவங்க எழுதுனவங்களுக்கு தெரியாதாங்க சார், சொல்லி தானே வாங்கியிருக்கிறோம்.
நீங்க சொன்ன வருமானம் வந்துச்சுன்னா நீங்க பணம் கட்டலாம்ல.
இப்போ வேலை இல்லைங்க சார். வேலை இருந்தால் தாங்க சார் கட்ட முடியும்.
அதான் என்ன வேலைக்கு போயிட்டு இருந்தீங்க, எந்த காரணத்துக்காக லோன் வாங்குனீங்க?
நான் வேலைக்கு போகல, நான் வீட்டில் தாங்க சார் இருந்தேன். அவர் வந்து வேலைக்கு போயிட்டு இருக்கிறாரு. இப்போ வேலை இல்லை, வீட்டில் தான் இருக்கிறாரு.
சரி,
வேலை இருந்தால் தான் பணம் கட்ட முடியும் நான் சொல்லிட்டேன்.
ம் எப்ப கட்டுவீங்க?
ஆறு மாதம் டைம் வேணுங்க சார்.
ஆறு மாசம் தான் டைம் கொடுக்க முடியாது. அப்படி உங்களுக்கு ஆறு மாசம் டைம் வேணும்னா என்னால முடியல, சூழ்நிலை இருக்கு அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. வாங்க, அவங்ககிட்ட நாங்களும் வந்து பேசுறோம். பேசும்போது அவங்க டைம் வாங்கி கொடுத்தாங்கன்னா நீங்க ஏத்துக்கோங்க, அவ்வளவுதான்.
இல்லை, நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுங்க சார். நீங்கள் கம்ப்ளைண்ட்,
உங்களுக்கு பணம் வரல, நீங்க கம்ப்ளைண்ட் கொடுங்க சார், நான் வந்து சொல்றேங்க சார்.
நாங்களாம் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க அவசியம் இல்லை.
நாங்க உங்ககிட்ட தான் கேட்கறோம். நீங்க வந்து ஆளை கூட்டிட்டு வந்திருக்கீங்க,
என்ன
ஆளை யாரும் கூப்பிட்டு வரலைங்களே.
அப்புறம் யாரு வரும்? அவர் ஏன் அந்த இதை எடுக்கிறாரு?
ஆமாங்க சார், அவங்களுக்கு கேட்கணும்
அது யாரோ இருக்கட்டும், நீங்கள் பேசுங்க, நீங்கள் இங்கே பேசுங்க.
இல்லைங்க, நாங்க லோன் கொடுத்தது அவங்ககிட்ட.
நீங்கள்
ஏன் சார் எனக்கு நீங்க டைம்
நீங்க எதுக்கு இடையில போன் பண்றீங்க?
கட்டலை அப்படின்னாக்கா, கட்ட அப்படின்னா சட்டப்படி
கொடுக்கலன்னும் போது அப்புறம் அவங்கள தான் நான் கூப்பிட முடியும்.
முறையான ரீசனை வந்து நீங்க சொல்லுங்க. இதுதான்
முறையான ரீசன் தான் சார் நானும்
பாய்
காரணம், எங்களால
சொல்றேன்.
அப்படியே சேர்த்து எடுங்க.
கட்ட முடியலன்னு சொல்லுங்க.
அது போதும்,
சட்டப்படி உண்டான
சரியா?
அப்படியே எடுங்க.
சட்டப்படி உண்டான ஆக்ஷன் எடுத்துங்க போங்க.
சரி, இவர்
கொடுத்தே ஆகணுங்கிறாங்க சார்.
சரி, எந்த பேங்க் சார்?
இவர் சொல்றது எனக்கு லீவு.
இப்போ உங்க கட்ட முடியாதுங்க,
எந்த பேங்க்?
இவர் கமிஷன் வாங்கி தான் லோன் போட்டு கொடுத்தாரு.
இப்போ கட்ட முடியாது, என்ன பண்ணலாம்?
ஒரு மாசம் இல்லைன்னா கமிஷன் வாங்கினவங்க போட்டு கட்டணுமா கட்டக்கூடாது? ஏன் இதே உங்க தலைவி அம்மா சொன்னாங்க, நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் கமிஷன் கொடுத்தா
அவங்க வெளியே நின்று சொல்றாங்க.
யார் வாங்குனது?
அப்படியே பாய் இங்கே இருந்து அப்படியே
நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் கமிஷன் என் பிள்ளைங்க
யார்கிட்ட
கேமரா பூரா உட்காருங்க.
வாங்கியிருக்காங்க.
யார்கிட்ட கொடுத்தீங்க?
நான் தான் அவங்க விஜயசாந்தி அவங்கள்ட்ட தான் நாலாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்துருக்கேன்.
கேளுங்க, அவங்க என்ன சொன்னாங்க?
அவங்க
விஜய்
இதுக்கு உங்களுக்கு சம்பந்தம் இல்லை.
சரி,
சப்போஸ் அவங்கள நாங்க கொடுமைப்படுத்துற மாதிரி நீங்க நினைச்சீங்கன்னா போய் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
இப்போ என்னம்மா கேட்டாங்க? இப்போ உள்ள வரப்ப என்ன கேட்டாங்க? என்னம்மா கேட்டாங்க? என்ன கேட்டாங்க?
என்ன தகுதி இல்லை? என் பிள்ளையோட தகுதி என்ன தகுதி கட்டீங்க?
என்ன
அம்மா,
தகுதி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன
என்னை கேட்டாங்கம்மா, என்னை
இல்ல
இருங்க, பேசாம இருங்க, பேசாம
கேட்டாங்க போன்ல.
சார், எங்க இப்போ இவரை பார்க்க வந்தீங்க இல்லையா
இருங்க.
அங்க பேசுற பேச விடுங்க, பேச விடுங்க.
சார்? இப்போ நீங்க என்ன இருக்கீங்க? என்ன பேங்க் ஏரியா மேனேஜர் நீங்க.
நான் ஏரியா மேனேஜர்.
இப்போ உங்க பார்க்க வந்தீங்க லெட்டருங்க, ஆர்கேஷன் லெட்டருங்க.
என்ன ஆல்கேஷன் அப்படிலாம் இல்லை.
இப்போ இவங்களை பார்க்க வரணும், இப்போ நேரம் பார்க்க போறோம் அப்படிலாம் கிடையாதா? ஆர்பிஐ சட்டத்துல கிடையாதா?
அவங்களுக்கு நாங்க லோன் கொடுத்துருக்கோம், பணம் கட்டல, நாங்க வந்து பார்க்க வந்திருக்கோம், அவ்வளவுதான்.
லோன் கொடுத்துருக்கீங்க சார், அதுக்குன்னு ஒரு விதி விதிமுறைகள் இருக்கா இல்லையா? லோன் கொடுத்துட்டா நீங்க சட்டப்படி நீங்க இத்தனை
என் பிள்ளைக்கு வேலை
நாங்க
பேர் உங்க முடியாது.
காலைல ஏழு மணில இருந்து
சட்டப்படி தாங்க வந்து பார்த்துருக்கோம். காலையில ஏழு மணில இருந்து ஈவினிங் ஆறு மணி வரையும் பார்க்கலாங்க.
சரி, நீங்க அது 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 வீட்டு வரைக்கும் போலாமா?
சரியா? இது ஆர்பிஐயோட ரூல்ஸ். யாரு யாரு வீட்டுக்கு போக முடியும்?
வீட்டுக்கு போலாமா? போன் பண்ணி உங்க அட்டன் பண்ணி சொன்னாங்களா இல்லையா? இப்ப வீட்டு யார் வீட்டுக்கு வந்திருக்கீங்க?
அவங்க வீட்டுக்கு தான் வர முடியும். லோன் அவங்க வீட்டுக்கு தான் கொடுத்துருக்கு.
வீட்டுக்கு வந்து நீங்க போன் பண்ணி அவங்க தகவல் சொன்னா நீங்க வரக்கூடாது. நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணணும்.
யாரு வரக்கூடாது? என்ன
சார் ஆனா போன
சரியா?
தகவல்
லெட்டர் எங்க?
வாரத்துல போன வாரத்துல அது முத வாரத்துல இருந்து நான்
ஆர்கேஷன் லெட்டருங்க சார்.
நீங்க யாருங்க அதெல்லாம்
சொல்லிட்டு தான்
நான்
கேக்குறது?
இருக்கிறேன்.
கேட்போம், நான் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற வந்து நான் கேட்போம்,
எதுக்கு நீங்க கேக்குறீங்கன்னு நான் கேக்குறேன்.
அவங்க
சரிங்களா? நீங்க
எதுக்கு நீங்க
கேட்கதாங்க சார்
ஆர்பி நாங்க
கேக்குறீங்கன்னு நான் கேக்குறேன்.
செய்வாங்க, எப்படி கேட்காம இருப்பாங்க?
சட்டத்துக்கு நீங்க மீறும் போது நாங்க கேட்போம்.
நீங்க யாரு, நீங்க யாரு என்னன்னு சொல்லுங்க, அதுக்கப்புறம்
சொல்லிடுறேன்.
நான் நான் மக்கள் ஜனநாயக
என்னங்கிறத
நாங்கள் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம்,
மாவட்ட அமைச்சர் வரேன்.
மக்கள்
ஜனநாயக முன்னேற்ற கழகம்.
மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் மாவட்ட அமைச்சர் நான் பேசுறேன்,
இல்ல இப்ப
சரி.
சரிங்களா?
ஆ,
என்
இப்போ வந்து நீங்க,
உங்க பேரு?
பிள்ளைக்கு இவர்
இருமா
என் பேர் செந்தில்குமார்,
வேலை வாங்கி கொடுக்கட்டும், லோன் தரேன், நான் காசு கட்டுறேன்.
பேச சொல்லுங்க
என் பேர் செந்தில்குமார், சரிங்களா?
சரி,
நீங்க இப்போ வந்து இப்போ அவருக்கு ஐடி கார்டுங்க. நீங்க எங்க தம்பி ஐடி கார்டுங்க?
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
தம்பி தம்பி ஐடி கார்டுங்க.
இருப்பா ஐடி.
நீங்க உங்க ஐடி கொடுங்க, உங்க ஐடியை கொடுங்க.
ஆ வர்றேன்.
ஆ வந்துட்டாரு, பேசிட்டு இருக்கிறேன் வாங்க.
இங்க நிக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே ஐடி இருக்கு. உங்களுக்கு ஐடி நீங்க எடுத்து காமிங்க, நாங்க கொடுக்குறோம்.
இந்த இருக்கலாமா ஐடி?
இதான் நம்ம விசிட்டிங் கார்டு, இதுதான் நம்மளோட ஐடி.
புரியல.
ஓகேவா
ம் ம் வாங்க.
இந்த தக லோன் கொடுத்துட்டேன்னா தகுதி பத்தி எல்லாம்
சார்? உங்களுக்கு ஐடி கார்டுங்க சார்.
மா, ஒவ்வொருத்தரையும் ஆர்பிஐயோட ரூல் படி வெரிஃபை பண்ணி அவங்களால கட்ட முடியுமான்னு கேட்டுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் லோன் கொடுக்கணும்.
பேசுறாங்களா? ஆ ஆ ஆ ஆ ஆ
சரிங்களா? அந்த இதை பண்ணீங்களான்னு நான் கேட்டேன்.
ஆ
என்னையும் தான் கேட்டாங்கம்மா, அவங்கள கேட்கல.
சரியா? உங்க பொண்ணை வந்து உங்களுக்கு தகுதி இருக்கான்னு நான்
அவங்க லைன்ல வச்சுட்டு என்ன கேட்டாங்க.
சரி,
கேட்கல.
ஆ.
ஒரு லேடிஸ் மேட்டருக்கு எதுக்கு ஒரு
ஓகேங்களா?
என்னையும் தான் சார் கேட்டீங்க.
லேடிஸ் மேட்டருக்கு இத்தனை பேர் வந்தீங்கன்னா,
யாரு?
இல்ல என்கிட்டயும் தான் கேட்டாரு அவரு.
ஒரு லேடிஸ் மேட்டருக்கு இத்தனை பேர் வந்தீங்கன்னா எப்படி?
என்ன தகுதி வச்சுமா நீங்க லோன் வாங்குனீங்க நீங்க கேட்டீங்க சார்.
ஒரு நிமிஷம் நான் உங்ககிட்ட இருங்கம்மா இருங்கம்மா ஒரு நிமிஷம் இருங்கம்மா.
சரிங்களா?
உங்களுக்கு ஒரு நிமிஷம் உங்ககிட்ட நான் என்ன கேட்டேன்? ஏன் பணம் கட்டலன்னு கேட்டேன்.
என்ன தகுதி?
நீங்க நேரா வீட்டுல வந்து பேச வேண்டியானேன்னு சொல்லி சொன்னாங்க.
இல்லை சார், ரெண்டு
அதனால வீட்டுக்கு வந்தோம்.
சரியா, அவங்க தகவல் சொன்னாங்களா இல்லையா?
மூணு நாள்
என்ன தகவல் சொன்னாங்க?
என்னம்மா தகவல் சொன்னீங்க?
போன வாரத்துக்கு முதல் வாரம் அவங்க கிட்ட சொன்னேன். அவங்க வந்து என்ன சொன்னாங்க, நீ அவங்க மேனேஜரோட மேனேஜர்கிட்ட பேசிக்கோ அப்படின்ட்டாங்க.
சரி
அதாவது இது குழு லோனு, உங்களுக்கு மட்டும் தனிப்பட்ட லோன் கொடுக்கல.
சரிங்க
உங்களுக்கு ஓடி விழுந்தால் அவங்களுக்கும் சேர்ந்துதான் அதை பாதிக்கும்.
சரி சரி
சரியா?
சரிங்க சார்.
அதனால அவங்க கே கேட்பேன்னு சொல்லுவாங்க.
அதுக்கு என்கிட்ட பணம் இருந்தாதாங்க சார் நான் கட்ட முடியும்.
சார் சார் ஒரு நிமிஷம்.
பணம் இல்லாத கட்டுனா நான் எப்படி கட்ட முடியும் சொல்லுங்க.
ஓடி எப்படி இப்ப எல்லாத்துக்கும் அவங்க ஆதார் கார்டை வச்சு உங்களுக்கு கொடுத்துருக்கீங்களா, இவங்க ஆதார் கார்டை வச்சு அவங்களுக்கு கொடுத்துருக்கீங்களா?
குழுவுலதான் லோன் கொடுத்துருக்கு, யாருக்கும் தனிப்பட்ட முறையில பேச.
இது வந்து இது இல்ல இல்ல இது வந்து உங்க கம்பெனியோட சிஸ்டம்.
குழுனா தனி நபர் கடன் தானுங்களா சார்? அது
எது உங்க கம்பெனியோட சிஸ்டம், சரிங்களா?
எங்க? சரி.
நீங்க அவங்க இப்ப அவங்க பூரா கரெக்டா கட்டி இவங்க கரெக்டா கட்டணும், இவங்களுக்கு ஓடி விழுகும், இவங்களுக்கு ஓடி வராம இருக்காது, சரிங்களா?
ம் சரி.
நீங்க எல்லாத்துக்கும் ஓடி போகணுன்றது வந்து அது உங்க கம்பெனி ரூல்ஸ், சரிங்களா?
ம்
அது ஓடி வராது. நீங்க இப்படியே சொல்லி தான் மக்களை பூரா மிரட்டி வச்சு ஒண்ணுக்கு ஒண்ணு தாய் பிள்ளையாருக்கு பூரா அடிக்க வச்சுக்கிட்டு இருக்கீங்க.
எல்லாத்தையுமே இப்படிதான் சொல்றாங்க.
யாரும் யாரையும் மிரட்டல.
அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் சார், இங்க பாருங்க சார், இங்க பாருங்க.
சரியா? அவங்க அவங்க விருப்பப்பட்டுதான் லோன் வாங்குறாங்க. யாருமே
சரி, இப்ப அவங்க கட்ட முடியல, லீகலா போய் ஆக்ஷன் எடுங்க, லீகலா ஆக்ஷன்
என்னது
நீங்க லீகலா ஆக்ஷன் எடுங்க, நான் அதுக்கு
எடுங்க, சரிங்களா?
லீகலா வந்து அவங்க வந்து சொல்லட்டும்,
வந்து பாத்துக்கிறேன். நான் சொல்றேன்
என்னங்க ஆபீஸ்ல வந்து வர தேவையில்ல, அவங்க லீகலா லெட்டர்
ஆபீஸ்ல வந்து எழுதி கொடுத்து
ஆபீஸ்க்கெல்லாம் வரக்கூடிய லெட்டர் எழுதி அனுப்பிச்சி
கொடுங்கம்மா,
என்னது?
விடுவோம், அவ்வளோதான்.
நான்
சரி, வசூலுக்கு வந்தாருங்களா?
எப்ப
லீகலா நீங்க ரிஜிஸ்டர் தபால் மூலியமா லெட்டர் அனுப்பி கொடுங்க.
வசூலுக்கு வராங்க. இப்ப வசூலுக்கு யார் வராங்க?
என்ன லீகலா பாருங்கன்னு சொல்லுங்க, பாத்துக்கிட்டோம், சரிங்களா?
ஆ சரி, நானும் அதாங்க சார்
வசூலுக்கு
அதுக்கு அதுக்கான
சொல்லிட்டு நான்
வராருல்ல?
ஆதாரம்
இல்லை உங்களால் ஆறு மாதம் கழிச்சு கட்ட முடியும், ஆறு மாதம் கழிச்சு கட்டுங்க போதும்,
நான் ஆறு மாசம் நான் சொல்லிடுறேன்.
நீங்க உங்க அட்ரஸ் நீங்க உங்க பிரான்ச் அட்ரஸ் சொல்லுங்க
ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆறு மாதம் வரைக்கும் டைம் எடுத்துக்கலாம்.
ஒண்ணுமே ஆகாது.
வசூலுக்கு
அவங்களோட லோன் கார்டு
சார். ஒரே நிமிஷம்.
வந்தீங்கல்ல சார் போன வாரம் நீங்க வந்தீங்களா இங்க?
இருக்கும், எங்க பிரான்ச் அட்ரஸ் இருக்கும், எல்லாமே கம்பெனியோட
எல்லாம்
நீங்க
டீட்டெயில் எல்லாமே இருக்கும்.
அட்டை இருக்கா? அட்டை இருக்காமா?
எப்படி ஃபைன், நீங்க எப்படி போனீங்க?
அட்டையெல்லாம் என்கிட்ட எதுவுமே கொடுக்கல
அட்டை
நீங்க வசூலுக்கு வராங்க.
சார்.
கொடுக்கலாம்ல?
நான் இருங்க, வசூலுக்கு வந்தாங்கல்ல?
ம்.
வசூலுக்கு வந்தாங்க. வசூல் கேட்கறதுக்கு எங்க வரணும்?
அன்னைக்கு என்ன வேலைக்கு கொண்டு விடுறேன் இருக்காரு, வேலைக்கு.
எங்க வராங்க?
வசூலுக்கு வந்துட்டு அங்க
இல்ல இவர் தான் சொல்றாரு,
யாரு யாரு கேட்டது?
வந்துட்டு
இவர் தான் கேட்டது.
இவரு தானா?
அப்படியே வந்து உங்க போறாரு.
ஏன் சார் சார்
ஆ
வீடு இங்க இருக்குது, இங்க
இப்படிதான் எல்லாம் எல்லா எல்லாத்தையும்
இல்ல
வந்து கேட்க மாட்டாரு.
என்ன அடிமைப்படுத்திட்டு இருக்கீங்களா?
சார், அவங்க
வீட்டுக்கு
நீங்க
வேலை இல்ல
போறேமான்னு சொன்னாரு.
பணம் கொடுத்துட்டு எல்லாம் பேசுவீங்களா?
அப்படி இல்ல, அவங்க பேசுறது என்னன்னு கேளுங்க.
அப்புறம்
என்னங்க பேசுனாங்க?
என்ன பேசுனாங்க?
ரெக்கார்டு தான் சார் இருக்கு என்கிட்ட.
அன்னைக்கு இவர் என்ன சொல்லி தெரியுங்களா? வேலை இல்லைன்னா நான் மட்டும் வேலைக்கு விடுறேன்னா
என்ன கேஸ்?
நான் வேலையா தேடி கொடுக்க முடியுமான்னு கேக்குறாரு.
என்ன வேலை வாங்கி கொடுப்பீங்க?
வேலை எனக்கு தேடி கொடுங்க, நான் கட்டுறேன்.
அப்படின்னா லீகலா போய் ஆக்ஷன் எடுங்க. நான் வேலை தேடி தரேன்னா அப்ப என்ன மக்கள் பூரா நீங்க கேளுங்க.
இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை. தேவையில்லாத பிரச்சனைகள் பேசக்கூடாது.
அவங்க ஆடியோ என்கிட்ட இருக்கு. நீ அன்னைக்கு
ரெக்கார்ட் இருக்கு சார்.
வேலை வாங்கி கொடுக்குற, மயிர் வாங்கி கொடுக்குற, மத்த வாங்கி கொடுக்குறேன்றீங்க.
பேசுன ஆடியோ என்கிட்ட இருக்கு. அன்னைக்கு என்ன அவ்வளவு தூரம் பேசுறீங்க நீங்க?
எதுவும் பேசுறீங்க?
நீங்க வாங்கி கொடுத்து அவங்க வேலை செய்யறது அவசியம் இல்லைங்க.
சார் சார்
நீங்க யாரு?
சார் ஆதார் கார்டு.
சார்
பணம் வாங்குறதோட நிப்பாட்டிங்க.
நான் எதுக்கு உங்ககிட்ட
ஆமா,
இல்ல ஒரு நிமிஷம்,
பேசுறேன்?
அப்புறம்
நீங்க என்கிட்ட பேசுறேன்னா ஐடி கார்டு எடுங்க.
சரிங்க சார், பண்ணுங்க பண்ணுங்க.
உங்க ஐடி கார்டு எடுங்க சார்.
நாங்க எப்படி எடுக்கணும் நாங்க எடுத்துக்கிறோம்.
சார் உங்க ஐடி கார்டு எடுங்க.
நாங்க எடுத்துக்கிறோம்.
தேவையில்லாம வந்து பேசிட்டு இருக்கிறீங்க.
லாக் பண்ணுங்க, நாங்க இது பண்ணுங்க.
என்னங்க ஐடி கார்டு? அதான் ஐடி கார்டு தான்
ஒரு ஐடி கார்டை வச்சு இப்ப இவர் வந்திருக்காரு இல்லையா, மிரட்டுறதுக்கு அப்ப இவர் ஐடி கார்டுங்க
ஏங்க அவருக்கு இவருக்கு வந்திருக்காங்க, இவருக்கு எங்க இருக்கு ஐடி கார்டு?
மிரட்டுறது.
சார். உங்க ஐடி கார்டுங்க சார். நீங்க என்ன இருக்கீங்க? ஒண்ணும் இல்ல, அவங்க கேட்கலாம்.
அது அவங்கள கேட்க சொல்லுங்க.
நாங்க கேக்குற பதில் சொல்லுங்க சார்.
கேட்கவே
யாரு நான் ஏன்
நாங்க கேக்குற பதில் சொல்லுங்க.
சரிங்க சார். எப்படி கேட்காம இருப்பாங்க?
நாங்க மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் வந்திருக்கோம்.
நான் ஏன் டீட்டெயில் எல்லாமே
அன்னைக்கு இவ்வளவு பேசுறாங்க, கூட வந்திருக்கீங்கல்ல, மிரட்டுறதுக்கு ஐயா
எங்களுக்கு வந்து அதிகாரம் இருக்கு, எங்களுக்கு அதிகாரம் இருக்கு.
நீங்க யாருங்க முதல்ல?
என்ன?
நீ நீ அங்க இருங்க.
மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம், மக்கள் முன்னேற்ற ஜனநாயக கழகம் மாவட்ட அமைப்பு செயலாளர்.
முதல்ல நீங்க யாரு? நீங்க இதுக்கு இதுல உங்களுக்கு உள்ள நீங்க ஏன் வரணும்? அதுக்கு சொல்லுங்க.
நாங்க வருவோம்.
என்னால கட்ட முடியல,
இந்த மாதிரி விஷயத்துக்கு
நாங்க மக்கள்
கட்டலைங்க சார்.
நாங்க வருவாங்க
மிரட்டினீங்கன்னா நாங்க வருவோம்.
நான் தான்
சரிங்களா? நீங்க எடுங்க.
என்று அவங்க.
ஸ்டேஷன் இருக்கு, போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு, போய் கம்ப்ளைண்ட்
போலீஸ்
நீ பண்ணிக்க, நீ போ
நீங்க போங்க,
நீங்க
போங்க சார்.
போ போலீஸ் ஸ்டேஷன் போ.
இப்ப நீங்க இங்க நீங்க போலீஸ் ஸ்டேஷன் பண்ணீங்க.
நீ பண்ணிக்க, யார் வேண்டானா நாங்க
நான் லோன் கொடுத்தேன்.
நீங்க போலீஸ்
வர்றோம்.
சொல்ற கேளுங்க.
நீங்க சொல்ல நான் கேட்க முடியாது. நீங்க நிக்கிற நீங்க நீங்க சட்ட விரோதம்.
என்னது என்ன சட்டவிரோதம்?
சரிங்களா?
போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
சட்ட விரோதம் நிப்பீங்க.
போய்
நீ கம்ப்ளைண்ட் பண்ணியா?
சட்டல சொல்றீங்க.
அவங்க அவங்கள்ட்ட
சார், நான் கட்ட முடியாதுங்க சார்.
சரி நில்லுங்க, நீங்க
பேசிக்கிட்டு நீங்க தேவையில்லாம
ஆறு மாசம்
நில்லுங்க, நீங்க
வந்து
ஆறு
நில்லுங்க.
சார், நான் கட்ட முடியாது.
மணிக்கு மேல
ஏங்க
சரிங்களா?
இருந்தாதான் பிரச்சனை.
நீங்க நில்லுங்க பாப்போம்.
சரியா?
இவர் தான்
சரிங்களா?
ஆறு மணிக்கு மேல தாங்க பிரச்சனை.
ஆறு மணிக்கு மேலனா அப்ப பகலனா வீட்டுக்குள்ள வருவீங்க.
ஆ, அப்புறம் என்னங்க ஆ, வெளியே தான்
ஏமா ஏமா
எங்க வெளியே நிக்கிறேன்? வெளியே இத்தனை பேர் வந்து உங்க ஐடி கார்டு சார்.
நீங்க என்ன
முதல்ல நீங்க பேசாதீங்க சார்.
நூறுக்கு கால் பண்ணு,
ஐடி கார்டுங்க சார்.
இங்க வந்து கேட்டாதான்
போலீஸ் ஸ்டேஷன் கால் பண்ணு.
சார் உங்க ஐடி கார்டுங்க சார். தம்பி உங்க ஐடி கார்டுங்க.
நூறுக்கு
ம்
இங்க வந்து எங்க
இப்போ மூணு மணிக்கு மேல வந்திருக்கீங்க.
நூறுக்கு கால் பண்ணு, போலீஸ் வரட்டும்.
இவங்க பாக்குறதுக்கு ஆர்கேஸ் லெட்டருங்க.
அவர் கேட்கவே இல்லைங்க சார். அங்க போய் கேட்டா அப்படியே போயிட்டாரு.
லெட்டர்ல என்ன என்ன லெட்டர்
உங்க பிரான்ச்ல லெட்டர் காமிங்க, இந்நேரம் பார்க்க போறேன்னு.
நீங்க தான் வந்து
நீங்க இவங்ககிட்ட இது பண்ணலையா?
கேட்கவே இல்ல, கேட்கவே இல்ல.
கேட்கல.
போன்ல கேட்டோம், இங்க நின்றுருந்தாங்க,
போன்ல தான் கேட்டாரு.
ம்
இது பண்ணிட்டு இருந்தாங்க.
என்கிட்ட போன்ல தான் கேட்டாரு, இங்க வரவே கிடையாது.
வந்து வண்டியில நிப்பாட்டிட்டு இங்க இருந்து பையன்
நான்
கலெக்ஷன் இருங்கம்மா, ஒரு நிமிஷம் ஒரு
அங்க கொண்டு கொடுத்துட்டு
வருவாரு.
நிமிஷம் இருங்கம்மா, ஒரு நிமிஷம் இருங்கம்மா.
போறாங்க.
கலெக்ஷன் உங்க உங்க அவங்க உங்க வீட்டுல வந்து வாங்குவோம்னு நாங்க சொல்லி லோன் கொடுக்கல.
சரிங்க
தலைவி இவங்க தான், இவங்க கிட்ட நீங்க பணத்தை கட்டணும், இங்கதான் வந்து நாங்க லோன் வாங்குவோம்னு சொல்லி தான் உங்களுக்கு லோன் கொடுத்தது.
சரிங்க சார்.
வேற ஏதாவது சொன்னாங்களா?
வேற எதுவும் சொல்ல அப்ப நான் கட்டல இல்லைங்க சார்.
இதானே சொன்னாங்க.
நான் சொல்றேன், நான் கட்டல இல்லைங்க சார்.
இருங்கம்மா, இதுதானம்மா சொன்னாங்க.
அதுதான் சொன்னாங்க, இல்லைன்னு சொல்ல.
ஆ சரி,
நான் கட்டல இல்ல, என் வீட்டுக்கு தானே வந்து கேட்கணும். இவங்க அங்க வந்து நின்னுட்டு கேட்டுட்டு போன் பண்ணி பேசிட்டு அவங்க போயிருவாங்க.
அவங்ககிட்ட தான் கேட்பாங்க. வாங்கி கொடுத்தவங்க அவங்க.
அப்ப அங்கேயே போய் கேட்டுக்கோங்க. கமிஷன் வாங்கினாலும் அங்க போய் கேட்டுக்கோங்க. எங்கிட்ட ஏன் கேக்குறீங்க?
அம்மா கமிஷன் நாங்க கொடுக்க கூடாதுன்னு நாங்க சொல்றோம்.
சார் ஒரே நிமிஷம். அவங்க ஆடியோ
நீங்க பொறுப்புன்னா அதுக்கு
நாலாயிரத்தி ஐநூறு ரூபா வாங்கினேன் சார்.
மீட்டிங்லயே நான் சொன்னேன் சார், மீட்டிங்லயே இவங்ககிட்ட
நாங்க பொறுப்பாக முடியாது.
சார் நீங்க லீகலா போய் ஆக்ஷன் எடுங்க சார்.
சொன்னேன் நான்.
நாலாயிரத்தி ஐநூறு ரூபா
ஆ,
நீங்க லீகலா ஆக்ஷன் எடுங்க.
அதை சொல்றதுக்கு நீங்க ஆள்
மீட்டிங்லயே உங்களை உட்கார வச்சு பேசியிருக்கேன் நான்.
நான் சொல்லுவேன்றேன், சொல்லுவேன்ற.
இல்ல. சொல்ல வேண்டிய நாங்கள் அவங்களை
அந்த அதிகாரம் எங்களுக்கு இருக்கு.
அப்ப நீங்க நீங்க பிரான்ச் ஓனரா?
கஷ்டப்படுத்துறோம்னா நீங்க போய் இது பண்ணுங்க.
நீங்க இந்த
உங்களால முடிஞ்ச பாத்துங்க சார்,
உங்க பணம் தான் கொடுத்துருப்பாங்க.
நீங்க அந்த பிரான்ச் ஓனரா?
உங்களால முடிஞ்ச பாத்துங்க.
இந்த பிரான்ச் ஓனரா? நீங்க ஓனரா?
ஆமாங்க,
பணம் கட்ட முடியாதுங்க.
அந்த ப்ரூஃப் எல்லாம் கொடுங்க. நான் தான் ஓனர்ன்ற
என்ன ப்ரூஃப்?
ஏங்க பணம் கட்ட முடியாதுங்க.
நான் உங்கள்ட்ட சொல்ல வேண்டிய அவசியமே இல்லைங்க.
ஏமா இந்தா
சரி, நான் கேட்கறது
நீங்க இங்க
நீ
சொல்லுங்க.
கேட்கணும் அவசியம் இல்ல.
சொல்லு, பணம்
சரிங்களா?
ஓனர்னா சொல்லுங்க.
கட்ட முடியாதுன்னு சொல்லு,
ப்ரூஃப் எல்லாம் கொடுங்க,
நீங்க
என்ன சொல்லணும்?
ப்ரூஃப்
லீகலா போய் எடுங்க.
வரத பாத்துக்கலாம்.
எல்லாம் கொடுங்க. நீங்க லீகலா எடுங்க. நான் நான் கட்ட
பணம் கட்ட முடியாதுங்க.
போய் லீகலா ஆக்ஷன் எடுங்க.
முடியாதுங்க சார். அமௌண்ட் கட்ட முடியாது.
சொல்லிடுமா, லீகலா சொல்லிடுமா.
நீ லீகலா ஆக்ஷன் எடுத்துக்க போங்க.
எப்ப எந்த காலத்துல என் பிள்ளைக்கு வேலை வாங்கி தரீங்களோ
பணம் கட்ட முடியாது.
அம்மா
அந்த காலத்துல லோன் கட்ட முடியாது. அதுமே கட்ட முடியாது. உங்களால என்ன பண்ண முடியும் பாருங்க.
மக்களுக்கு பணத்தை வாங்கி பணம் கொடுப்பீங்க, அப்புறம் எல்லாம் வேலைக்கு கூப்பிடுவீங்க, வேலைக்கு கொண்டு
தகுதி பத்தி பேச
வேலை வாங்கி
வருவீங்க.
ஏன் கமிஷனை
கொடுக்குறாரம்மா, வேலை.
என்னமா அந்த காலத்துல மாடு மேய்க்கிற
ஆ?
வாங்கி தின்னு போட்டு என்கிட்ட மிளகா
கொண்டு விட்டாங்களா அந்த மாதிரி?
என்ன வேலை வாங்கி கொடுக்குறீங்க?
அரைச்சு ஊத்துவாங்களா சொல்லுங்க
யாருக்கு வேலை வாங்கி கொடுக்குறீங்க?
ஏன் சார் இத்தனை நீங்க நியாயம் பேசுறீங்களா? சார் இவருக்கே ரெண்டாயிரம் ரூபாய் கமிஷன் கொடுத்துருக்காங்களாமா விஜயகாந்தி சொல்லுது.
அப்படின்னு வெளியில நின்னு சொல்றாங்க.
கேளுங்க அவங்க கிட்ட போய்
தெருவுல
கூப்பிட்டு கேளுங்க,
கேளுங்க.
நின்னு கேட்டாங்க.
நீங்க கேளுங்க, உங்களதான் சொல்றாங்க.
அவங்கள கூப்பிட்டு கேளுங்க, அவங்கள கூப்பிட்டு கேளுங்க.
என்ன ஆதாரம் இருக்கு அவர் வாங்கினாருன்ட்டு?
யாருக்கு? அவங்க தான் சொல்றாங்க, அவங்க தான் சொல்றாங்க,
அவ அவங்க தான் சொல்றாங்க.
அவங்க வாங்கினாங்கல்ல, அவங்க வாங்கினதுக்கு நீங்க ஆதாரம், இவர் வாங்கினதுக்கு யார் ஆதாரம்?
ஆமா, அவங்க தான் சொல்றாங்க. அவங்க தான் சொல்றாங்க.
அவங்க தான் சொல்றாங்க, நாங்க
தலைவி தான்
அவங்க சொல்றதை
சொல்லல.
சொல்லுது.
எப்படிமா நம்ப முடியும்?
அது
அப்ப அவங்கள போய் கேளுங்க, எப்படி நீங்க சொல்லலாண்டீங்க?
நீங்க லோன் கொடுத்த நீங்க லோன் வாங்கினதுக்கு நான் ஆதாரத்தை காட்டவா?
சரி,
ஆ
ஆதாரம் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல. இப்ப எனக்கு வேலை இல்லை, நான் கட்ட முடியாது
ஆ, அப்புறம்
அப்ப இல்ல இல்ல நீங்க எல்லாமே கமிஷன் வாங்கிக்கிறீங்க, அதுக்கு ஆதாரம் கேட்பீங்க.
சார். ஆறு மாசம் டைம் எனக்கு. ஆ நான் வச்சிருக்கேன் ப்ரூஃப்.
கமிஷன் வாங்க வேண்டிய எங்களுக்கு அவசியம் இல்லை. கம்பெனில நல்லா தான் லோன்
நாலாயிரத்தி ஐநூறு
அப்ப எப்படி உங்க பொய் சொல்றாங்க?
கொடுக்குறாங்க.
ரூபா நான் போட்டு வச்சிருக்கேன்.
மக்கள் சொன்னா பொய், நீங்க சொன்னா
சரியா?
இவங்க சொன்ன கரெக்ட்.
நிஜம், அப்படிதானே?
என்னது சொல்றாங்க?
மக்கள் சொன்னாங்கன்னா நிஜம், அத பொய்.
நீங்க கூப்பிட்டு கேளுங்க சார். நீங்க
நீங்க சொல்றது பூரா உண்மை.
நாங்க வந்து லோன்
வாங்கல இல்ல, கூப்பிட்டு கேளுங்க,
இப்ப நீங்க
லோனுக்கு
கூப்பிட்டு கேளுங்க,
கூப்பிடுங்க, பின்னாடி கூப்பிட்டு கேளுங்க.
கமிஷன் ஒத்த ரூபா கூட கொடுக்க கூடாதுன்னு சொல்லிதான் நாங்க
நீங்க
நீங்க கூப்பிட்டு
லோனே கொடுக்குறோம்.
தனியா போய் கேட்டா இல்லைன்னாங்க.
கேளுங்க.
நாங்க எப்படி கமிஷன்
இல்ல, நீங்க
நாலாயிரத்தி ஐநூறு ரூபா,
வாங்குவோம்?
அப்புறம் எப்படி சொல்றாங்க?
கூப்பிடுங்க, நீங்க தானே சொல்றீங்க,
நாங்க என்ன பிச்சையா
நாலாயிரத்தி ஐநூறு ரூபா இங்க வாங்க.
நீங்க கூப்பிடுங்க.
எடுத்துக்கிருக்கோம்?
அப்புறம் என்ன சொல்றாங்க?
எல்லாரும் நல்லா சம்பளம்
அப்புறம் என்ன சொல்றாங்க?
நாலாயிரத்தி ஐநூறு
கொடுக்குறாங்க நிறுவனத்துல
இல்லங்க சார், அப்படி
ரூபா நாலாயிரத்தி ஐநூறு
இருந்து.
எப்படி சொல்றாங்கன்னு கேக்குறேன். இப்ப சொல்லாம சொல்ல
நிறுவனத்துல
வாங்குவாங்களாமா, என்கிட்ட மிளகா அரைச்சு
மாட்டாங்க.
அது எப்படிங்க அவங்க அவங்க வாங்கினாங்கன்னா அவங்க
ஊத்துவாங்களாமா? எப்படி?
இப்போ
தேவைக்கு அவங்க வாங்கினாங்க,
நான் மட்டும் வாங்கல,
சரி, இப்போ
அதுக்கு நாங்க பொறுப்பா?
கம்பெனி காசு கட்டாம
நான் மட்டும் வாங்கல.
இப்போ இது ஆதார பிரச்சனை கொடுத்துருக்கீங்க, அவங்க ஆதார் கார்டை வச்சு கொடுத்துருக்கீங்க.
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா நான் வச்சிருக்கேன். ரெண்டாயிரம் மேனேஜர் அனுப்பி அந்த ஆளை கேளு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சொல்லிட்டு
அப்புறம் எதுக்கு தலைவின்னு சொல்லி அவங்களுக்கு வேற கமிஷன் கொடுக்க வைக்கிறீங்க?
நாங்க தலைவி யாருக்குமே
அவங்க ஆதார் கார்டை வச்சு கொடுக்க
ஓட்டணும், இந்த வீடு பார்க்கணும் சொல்லி தானே
கமிஷன் ஒத்த ரூபா கூட கொடுக்க கூடாதுன்னு சொல்லி நாங்க
நான் இங்க பாருங்கண்ணா,
கொடுக்குறீங்க.
லோன் கொடுக்குறோம்.
சொல்லி தானே
நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்
தேவையில்லைங்க சார்.
சொல்லி தானே
என்கிட்ட கமிஷன் கொடுக்கப்பட்டு
கொடுத்தாங்கன்னா அதுக்கு அவங்க நாங்க பொறுப்பு இல்ல. நாங்க பேசும்போது ஜிஆர்டி பண்றோம்.
யாருக்கும் ஒரு ரூபா ஒரு ரூபாய் காசு கொடுக்க கூடாது அப்படின்னு
ஆர்பிஐயோட ரூல் படி லோன் கொடுக்கும்போது நிறுவனத்தோட விதிமுறை எப்படி கட்டணும் எல்லாத்தையும் சொல்லிதான் நாங்க லோன் கொடுக்குறோம்.
வாங்கினாங்க இல்லைங்க சார். போன் பண்ணி போன் பண்ணி கூப்பிட்டாங்களே, போன் பண்ணி போன் பண்ணி கேட்டாங்களே,
சரி, அப்ப இது மாதிரி வந்து
எல்லாமே சொல்லி தான்
சரியா?
வீட்டுல வந்து மிரட்டுறதுக்கு ஆர்பி ரூல்ஸ் ஏதாவது இருக்கா?
நீங்க போய்
என்னது
கொடுத்தீங்க சார். நான் இல்லைன்னு சொல்ல, நான் கட்ட மாட்டேன்னு
இப்போ வந்து இப்போ நீ போன் பண்ணி
யாருமே மிரட்டவே இல்லைங்க.
சொல்லல. எனக்கு இப்ப வேலை
நீங்க தாங்க
எப்பப்பா
இல்லை, ஆறு மாசம்
இப்ப வந்து எங்களை
ஆ
டைம் வேணும் சார்.
மாத்திக்கிறீங்க. கட்சியில இருந்து வர்றோம், அங்க இருந்து வர்றோம், இங்க இருந்து
ஆறு மாசம் கழிச்சு
அதான் பிரதர்,
வர்றோம்.
ஆறு மாசம் கழிச்சு தான் சார்.
அன்னைக்கு நீங்க அவர் பேசுனதை வச்சு ஆடியோ உங்களுக்கு அனுப்புறேன், நீங்க கேளுங்க.
யாரு அடுன்னு வாங்க, ரெண்டு பேரும் பேசினாருன்னா சொல்லுங்க, நான் அவர் மேல ஆக்ஷன் எடுக்கிறேன்.
அன்னைக்கு அவர் ஆடியோ அனுப்பட்டுமா? உங்க நம்பரை கொடுங்க.
அதை விட்டுட்டு சும்மா யாரு
அது சரி, சோறு சாப்பிடுன்னு கேட்கலாமா?
வேலை இல்லைன்னா சோறு சாப்பிடுறதுலாம் கேக்குறாரு. அப்ப உங்களுக்கு பணம் கொடுக்கல, நான் சோறு சாப்பிடாம இருக்க முடியுமா?
அந்த ஆடியோ நான் அனுப்புறேன், நீங்க கேளுங்க,
நீங்களே கேளுங்க சார்.
அனுப்புங்க.
சரிங்களா? அந்த ஆடியோ அனுப்புறேன்,
எப்ப அனுப்புவீங்க? வீட்டுக்கே வர சொன்னீங்க.
இப்ப பேசுனீங்க.
ஆ,
இந்த போன வாரம் அவங்க தானே பேசுனாங்க.
அததாம்மா சொல்றேன். அந்த நம்பருக்கு ஆடியோவை அனுப்புங்கம்மா.
அந்த அந்த ஆடியோ அனுப்புங்க,
இருங்க, அனுப்பல.
அவர் மேல தவறு இருந்தா போலீஸ் ஸ்டேஷனுக்கு நான் இப்ப கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேம்மா, அவரையும் சேர்த்து கொடுக்குறேம்மா, அவ்வளவுதானே?
போங்க, கம்ப்ளைண்ட் கொடுங்க. நானும் கொடுக்கலன்னா கொடுங்க, நானும் வந்து
கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கம்ப்ளைண்ட் கொடுங்க.
இல்ல, நீங்க இடையில வந்தது ரொம்ப தவறு.
சொல்றேன். நான் என்கிட்ட இப்ப வேலை இல்லை
நான்
நாங்க
ஏ,
நான் சொல்ற
வருவோம்,
சார்.
கேளுங்க.
நாங்க வர்றோங்க கரெக்டு.
எனக்கு கட்ட முடியல,
பிரதர், நாங்க வருவோம்.
உங்களுக்கு தவறா தெரியல, உங்களுக்கும் தவறு.
நான் கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் கொடுங்க மேல, சரிங்களா? நாங்க வருவோம், மக்களுக்காக மட்டும் நாங்க
என்ன,
வர்றது
வருவோம், போய் வருவோம், சரிங்களா?
நாங்க இந்த இடத்துல வருவோம்,
இடைஞ்சல் பண்ணீங்கன்னா அவங்க போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணட்டுங்க.
நீங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ண
நீங்க போங்க.
யாரு
போலீஸ் ஸ்டேஷன்ல
இப்ப நாங்க வந்துட்டோம்ல,
கொடுக்கல, நீங்க போய்
வர சொல்லி
நீங்க
கம்ப்ளைண்ட்
வீட்டுக்கு எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
போகணுமா?
பண்ணுங்க சார்.
அவருக்கு ஐடி கார்டு இல்ல, அவருக்கு ஐடி கார்டு இல்ல, ஆர்பிஎஸ் லெட்டர் இல்ல, இல்ல இசிசி லெட்டருங்க.
அது என்னங்க?
சார். அவரு ஐடி கார்டு இவருக்கு கேட்கீங்க, இவரு தானே வசூல் வராரு, இவரு தானே பேசினாரு, இவருக்கு
சரி, இசிசி போலீஸ் சர்டிபிகேட் வச்சிருக்கீங்களா? போலீஸ் கிளியரிங் சர்டிபிகேட் வச்சிருக்கீங்களா?
அதெல்லாம் தேவையே இல்லைங்க.
அது வேணும் சார், அது வேணும்.
ஆர்பிஐயோட ரூல்ஸ் எங்க கம்பெனி பிரைவேட் கம்பெனி இல்ல, பப்ளிக் கம்பெனி, company listed company.
ஏன்னு கேளுங்க. அது அப்படி கம்மி அப்ப கொடுங்க, நீங்க கொடுங்க. ஏன்னு கேளுங்க.
சரியா? நீங்க தேவையில்லாத வார்த்தையை விட்டுக்கு இருக்கீங்க, பின்னாடி பிரச்சனையில மாட்ட போறீங்க, அவ்வளவுதான்.
நீங்க தேவையில்லாம பேசுறீங்க. இல்ல இல்ல, நான் பாத்துக்கலாம்.
எந்த பிரச்சனை வந்தாலும் பாத்துக்கிறோம் சார்.
சரி, இசிசி சர்டிபிகேட் கொடுங்க.
சரிங்களா?
எந்த பிரச்சனை வந்தாலும் நாங்க பாத்துக்க தயார்.
நான் உங்ககிட்ட கொடுக்க வேண்டிய
சர்டிபிகேட் நீங்க நல்லா இங்க ஒரு
நாங்க பாத்துக்க தயார்.
அவசியம் எனக்கு இல்ல, சரியா?
உங்க பணம் கட்டணும்னு அவசியம் இல்ல, சரியா?
அதை அவங்க சொல்லட்டும்,
போங்க, சரிங்களா?
நான் சொல்றேன் சார், நான் கட்ட மாட்டேங்க சார்,
சரியா?
சரிங்களா? நீங்க போய்
என்னது
நான் கட்ட மாட்டேங்க சார்.
லீகலா போய் ஆக்ஷன் எடுங்க.
நீங்க லீகலா நீங்க
நீங்க கட்டுற வரையும் நாங்க விட மாட்டோம், சரியா?
சரி, ஆ
முடிஞ்சே பாத்துங்க,
என்ன லீகலா பண்றீங்களோ பண்ணுங்க.
கட்டுற வரையும் நாங்க விட மாட்டோம்.
சரி சார்,
நீங்க முடிஞ்சே பாத்துங்க,
உங்க மேல உங்க மேல கம்ப்ளைண்ட் பண்ண போறோம்.
என்ன பண்றீங்களோ பண்ணுங்க. சரி பண்ணுங்க.
தாராளமா பண்ணிக்கலாம்.
நீங்க எவ்வளவு பணம் வாங்குனீங்க உங்ககிட்ட?
யாரு நாங்களா?
உங்ககிட்ட ஆ அப்புறம் ஆ
நாங்க உங்க பணத்தை வாங்கல, சரிங்களா? அவங்களோட அவங்களோட அவமானத்தை எல்லாம் நீங்க வந்து கெடுக்குறீங்க, சுயமரியாதை கெடுக்குறீங்க பாத்தீங்களா?
அவங்கள என்ன இருங்க இருங்க ஒரு நிமிஷம்.
அந்த இடத்துல அவங்கள காப்பாத்தணும், சரிங்களா?
அவங்க தான் வர சொன்னாங்க. போன் அடிச்சு நான் ஏமா
இங்க பாருங்க, நான் தான் போன் பண்ணேன்.
அப்ப அன்னைக்கு அங்க பேசுனது யாரு சார்?
பணம் கட்டலன்னு கேட்டேன்.
அதை கேட்க மாட்டேங்கிறீங்க.
ஒரு நிமிஷம் கேளுங்க, ஒரு நிமிஷம் கேளுங்க.
அப்ப அன்னைக்கு அதை கேட்கணும் இல்லையா?
நான் போன் அடிச்சு ஏன் பணம் கட்டாம வச்சிருக்கீங்கன்னு தான் நான் கேட்டேன். கேட்டதுக்கு எதா இருந்தாலும் நீங்க அங்க இருந்தே பேசுறீங்க, வீட்டுல வந்து நேர்ல வந்து
அதை கேட்டீங்களே.
ஆமா, எனக்கு ரெண்டு
பேசுங்கன்னு
ஆமா, போன
மூணு டைம்
சொன்னதுனால நான் வந்தேன்,
வாரம்
கூப்பிட்டீங்க, வீட்டுக்கு வர வீட்டுக்கு
சரியா?
போன வேற நீங்க போன
வரேன்னு.
ஆனா நீங்க நீங்க வந்து ஆ
பிரதர் பிரதர் ஒரே மாசம் அவர் அன்னைக்கு இதே மாதிரி தான் அங்க போன்ல தான் பேசினார்.
சரி,
அதே ஆடியோவை ரெண்டு ஆடியோ என்கிட்ட இருக்கு. இங்கே மட்டும் இல்லை, எல்லாத்துக்கிட்டையுமே இருக்கு, சரிங்களா? சோறு சாப்ப ஏன் அப்ப சோறு திங்க மாட்டீங்களான்னு கேட்கலாமா? இந்த கேள்வி கேட்கலாமா? இப்போ அவங்க முடியாத சூழ்நிலை சொல்றாங்க.
அவர் தான் நான் சொல்லலைன்றார்ல.
இருங்க இருங்க,
இருங்க ஒரு நிமிஷம். அந்த ஆடியோல இருக்குன்றீங்கல்ல, காட்டுங்கன்றேன், அவ்வளவுதானே,
அது எழுதினாக்க உனக்கு எடுக்க முடியாதா?
அந்த ஆடியோ இப்போ வரும், உங்களுக்கு அனுப்பிச்சு விட்றேன், சென்ட் பண்ணி
இருமா எடுக்கிறேன்.
அனுப்பி விடுங்கன்றேன்.
விடுங்க, அனுப்பிச்சு விட்றேன்.
இருக்கு இருக்கு, நான் வச்சிருக்கேன்.
அது சளிமட்டம் இருக்காங்க.
எங்கிட்டயே இருக்கு, எங்கிட்டயே இருக்கு.
ஒரு இது ஐடி கார்டு எல்லாம் இருக்குல்லப்பா, வீடியோ எடுத்துட்டு இல்லப்பா, போலீஸ்
சரி சார், கம்ப்ளைண்ட் எங்கேயே தான் இருக்கோம், போயிட்டு
இங்க இங்கே இருக்கோம் சார், போயிட்டு வாங்க. போய் கால் பண்ணிட்டு போலீஸ் கூப்பிடுங்க, நாங்க வரோம்.
பார்த்துக்கிட்டே இருக்குது.
பார்த்துட்டே இருக்காங்க சார், பார்த்து கூப்பிடுங்க
இங்கே இருக்கோம், இங்கே இருக்கோம், இங்கே இருக்கோம்.
காசு லோன் கொடுக்குறேன் நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் கமிஷனும் வாங்கி தின்னுட்டு மிளகா அரைச்சு தேய்க்கவோ எலுமிச்சங்காய் குத்தவோ ஏன்
போங்க.
கமிஷன் நீங்க எங்க ஸ்டாஃப் வாங்குனாங்கன்னு நீங்க நிரூபிச்சீங்கன்னா சரியா, உன் பணத்தை நாங்க வாங்காமலே போயிடுறேன்.
ஏய் இப்ப கூப்பிட்டு கேளு.
நிரூபிச்சு கொடுங்க.
வாங்க.
அன்னைக்குதான் நின்னுட்டு சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா நான் வச்சுட்டேன், ரெண்டாயிரம் ரூபாய் அவங்க வாங்கினேன்னு சொன்னீங்கல்ல. வாங்கிட்டு வரேன்னு கேளுங்க. நீங்க கேளுங்க, நீங்க தான் வாங்கினீங்கன்னு
கூப்பிடுங்க.
எங்கடா
சொன்னாங்க.
வர சொல்லுங்க அவரை.
எங்க வந்துட்ட?
எங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க, நாங்க ஒண்ணும் பிச்சை எடுக்கல. நிறுவனம் எங்களுக்கு நல்ல விதமா சம்பளம் கொடுக்குது,
ஆ
கிளம்புறாங்க, ஸ்டேஷனுக்கு
அவ்வளவுதான்.
பிள்ளைல விடுங்க.
கிளம்புறாங்க.
அவங்க துரோகம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. லோன் வாங்கிட்டு நீங்க தான் கட்டாம இருக்கீங்கன்னா நாங்க இல்ல, சரியா?
சொன்னது அவங்க தான் சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா குழு நான் வச்சுக்கிட்டேன், ரெண்டாயிரம் ரூபாய் சார் மேனேஜர் வாங்கினாரு அப்படின்னு
ஏமா சரி
போய்க்கிறது.
கேளுங்க.
நீங்க
இப்போ உண்மையாட்ட உட்காந்து சொல்ல வேண்டியது அன்னைக்கு தான் சொன்னீங்களே, இந்த ஆடுனீங்க, அந்த ஆட்டம்
ஆ ஆ வேணுங்க,
கத்துனாங்க, அத சொல்ல வேண்டியதுதானே.
அந்த ஆட்டம் ஆடுன
கூப்பிடுங்க.
சில்லறை நாயி. ஏழு கொண்டாடி கட்டி சுத்தி போய் அங்க பேசிட்டு இருக்கலாம்.
ஏய் ஏய்
ஏ, ஓடி கோழி.
ஏமா ஏமா நீ போங்க, ஏங்க போங்க.
ஆ?
நீ
உள்ள போங்க,
உன் பொண்டாட்டி தானே சொன்னா அன்னைக்கு.
உன் பொண்டாட்டி தானே சொன்னா, உன் பொண்டாட்டி ஒரு நாள் பையனா கொடுக்குறேன் நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் வாங்கினா இல்லடா.
பேச்ச விடுங்க, பேச்ச விடுங்க, போங்க.
போமா, உள்ள போமா.
பேச பண்ண.